Francis Whyte Ellis ஆகிய நான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியில் பணியாற்றுவதற்காக இந்தியா வந்தேன். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக ராமச்சந்திர கவிராயரிடம் தமிழ் கற்றுக்கொண்டேன். வடமொழியையும் கற்று மனு சரிதத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தேன். திருக்குறளில் 13 அதிகாரங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அதற்கு உரையும் எழுதியுள்ளேன். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது நான் தான். ஆனால் திருக்குறள் முழுவதையும் நான் மொழிபெயர்க்கவில்லை. திருக்குறளின் பெருமையை அறிந்த நான் 200 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவருக்கு உருவம் கொடுத்து தங்க காசுகளை வெளியிட்டேன். தென்னிந்திய மொழிகளை ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு பயிற்றுவிக்கும் நோக்கோடு புனித சார்ஜ் கோட்டையில் 1812ஆம் ஆண்டு தி மெட்ராஸ் காலேஜ் நிறுவினேன். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், குடகு, துளு, மால்தோ ஆகிய 7 மொழிகளும் ஒரே மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்றும் அவை தென்னிந்திய மொழிகள் என்றும் பெயரிட்டேன். 1816ஆம் ஆண்டிலேயே தென்னிந்திய மொழிகள் பிற இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டிருப்பதை உணர்ந்த நான் தென்னிந்திய மொழி குடும்பம் என்ற கருத்தை முதன் முதலில் வலியுறுத்தினேன். நான் மெட்ராஸ் கலெக்டராக பதவி வகித்தபோது 1818ஆம் ஆண்டு மெட்ராஸ் பகுதிகளில் பெரும் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. உடனடியாக 27 கிணறுகள் வெட்டி கிணற்றுக்கு அருகிலேயே தமிழ் மொழியில் பாடல் வாரியாக கல்வெட்டுகள் இடம்பெறும்படி செய்தேன். நான் இறந்த பிறகு என்னுடைய கல்லறை ராமநாதபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கருகில் தமிழ் மொழியில் கல்வெட்டு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.